ஸோ இன்னைக்கு நம்ம இங்கே தமிழ் திருவிழா கொண்டாடிட்டு இருக்கோம். இதை ஒரு பண்டிகை மாதிரி கொண்டாடிட்டு இருக்கோம். இதுக்கு பல பேர் பல நாளாக உழைச்சிட்டு இருக்காங்க. எப்பவுமே நம்ம பண்டிகைகளை பெருசாக கொண்டாடுறோம். அந்த பண்டிகைகளுக்கு ஒரு ஆயத்த பணி தேவை, அதை ஒரு கொண்டாட்டமாக்க ஆக்க. ஸோ இந்த பண்டிகைகளோட முன்னாளுக்குன்னு ஒரு அழகு இருக்கு. அதுதான் முதல் கவிதை, முன்னாள். இனிப்புகளோடு ஊதியத்துடன் அப்பா அலுவலகம் முடித்து வர இருசக்கர வாகனத்தில் நால்வராய் தொடங்குது பயணம். நடக்க இடமறுத்த தெருவீதிகளில் வெடிக்க மறந்த பட்டாசுகளை கடந்து குவியலுக்குள் ஓயுது வாகனம். மணப்போருக்கும் பணப்போருக்கும் வெள்ளை கொடி காட்டி நான்கைந்து நாளிகைகள் கடந்து சண்டையிட்டு வாங்கிய கட்டப்பைகளோடு நீளுது இந்நாள். சரங்களும் பல் நிறங்களும் கொண்ட பட்டாசுகள். காசு கரியாவதும் அக்கரி பலரின் வாழ்வாவதும் வாடிக்கை. தேடி சேர்த்த அவற்றுக்கு ஊதுபத்தி இனாமாக வாங்கி பசியார பறக்குது குடும்பம். ஒரு நாள் தானே சாப்பிடட்டும் என கடந்து போகும் பண்டங்களும் எட்டிடுது வயிற்றை. நாளையே பார்த்து விடணும் என அடம் பிடித்த மகனுக்காக சினிமா தியேட்டருக்கும் சேருது காசு. எல்லாம் சுபமே என வீடு திரும்பி வரவு செலவு எல்லாம் சரிபார்த்து மன திருப்தியோடு நாளை தீபாவளி என்ற மகிழ்ச்சியோடு உறங்கும் சுகம். அந்நாளே பண்டிகை எனினும் முன்னாளுக்கு ஈடாகுமோ எவருக்கேனும். மகிழ்ச்சி முடிவிலன்று வழித்தடத்தில். சரி, இப்போ பண்டிகை எல்லாம் கொண்டாடிட்டோம். பண்டிகை நாள் லீவு நாள்லாம் என்ன பண்ணுவோம், எல்லாரும் வெளியே போவோம். இப்போ குழந்தைகளெல்லாம் கடற்கரைக்கு நீங்க கூட்டிட்டு போனீங்கன்னா கடை வீதியில இருக்க எல்லா பொருளும் எனக்கு வேணும்னு அடம் பிடிப்பாங்க. நானும் அப்படிதான் அடம் பிடிப்பேன். ஸோ இந்த மாதிரி அடம் பிடிக்கும் ஒரு சிறுவனை பார்த்து அந்த கடல் என்ன நினைச்சிருக்கும்? தலைப்பு கடல். கடை வீதிகள் வழிவிட்டதால் இடம் கொண்டிருந்தது பெருங்கடல். விரிந்த நீளமும் சுடுமணலும் செங்கதிரும் குளிர்காற்றும் போதவில்லை அச்சிறுவனுக்கு. கடை வீதியில் எடுத்ததெல்லாம் 25 ரூபாய் என வசீகரிக்க, பார்த்ததெல்லாம் பிடித்ததென அழுதுவிட, சில்லறைகள் செலவில்லா சில அறைகளை வாங்கிவிட்டான் நொடி பொழுதில். கண்ணீர் துடைப்பதாய் கன்னம் தேய்த்து விட்ட அன்னையோடு கலங்கி நின்ற சிறுவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்து சென்றன பேரலைகள். ஆறத் தழுவி அப்பிக்கொண்டது கடல் மண். மீன்களுக்கு முதல் முறை உப்பு கரித்தது. சரி, கடல் ரொம்ப ஃபீல் பண்ணிடுச்சு. இப்போ ஃபீலிங்னு சொல்லும் போது தான் எனக்கு ஞாபகம் வருது, நாங்கள் 2-3 நாள் முன்னாடி நண்பர்களோட பேசிகிட்டு இருக்கும்போது கவிதையை பற்றி பேசிட்டு இருந்தோம். கவிதைன்னா என்ன, எதுக்கு கவிதை எழுதணும்? பசியோடு படுத்த பின் நினைவுகள் ருசிக்கும் பருக்கைகள் யாவும் கவிதை. பசியோடு இருக்கவனுக்கு சோறு தான் கொடுக்க முடியல, சோறு கொடுக்க முடியலனாலும் அந்த சோறை பற்றிய நினைவுகள் ஒரு மனிதனை ஆற்றுமாயின் அதுதான் கவிதை. ஸோ இந்த பசி வறுமை இதெல்லாம் ரொம்ப கொடூரமானது. அதை விட நம்மளாம் ரொம்ப கொடூரமானவங்க. எவ்வளோ எவ்வளவோ செலவு பண்ணுவோம். ஆனால் ரோட்டோரமாக காய்கறி விற்கிற அண்ணா கிட்ட கருவேப்பிலை கேட்டு சண்டை போட்டுட்டு இருப்போம்.
புது செருப்பு கடிச்சிருச்சு, புது செருப்பு கடிச்சிருச்சு. பேரம் பேசப்பட்ட சாலையோர வியாபாரியின் விசுவாசி ஆனதாலோ, எதுக்கு கடிச்சிச்சுன்னு தெரியல. இப்போ இந்த வறுமை என்னதான் நம்ம வறுமையில வளர்ந்திருந்தாலும் நம்ம அம்மா அப்பாலாம் அந்த வறுமை தெரியாம தான் நம்மளை வளர்த்திருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சவங்க இல்ல. குழந்தைக்கு அபார பசி, அவன் அருமை பண்டம் என்பதால் அம்மாக்கு இன்று பசிக்கவில்லை. இந்த அம்மாக்களோட பசியை தனி PhD தீசிஸா பண்ணலாம். அவங்களுக்கு பையனுக்கு பசிச்சா அவங்களுக்கு பசிக்காது, சோறு பத்தலைன்னா அம்மாக்கு பசிக்காது. அப்பா ஒண்ணு சளைச்சவர் இல்லை. முழுசா தோய்ந்த பழைய சட்டையில் ஒரு பொத்தானை காணும், முழுசா தோய்ந்த பழைய சட்டையில் ஒரு பொத்தானை காணும். மகனின் 1,00,000 ரூபாய் பைக்கில் பின்னாடி அமர்ந்து சென்ற போது எங்கேயோ விழுந்திருக்கும். இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி தியாகம் பண்ணி ஒரு நாள் நம்மளை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துருவாங்க. இப்ப நான் நல்ல நிலைமைக்கு வந்துட்டேன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதுக்கு அந்த சமூகம் பல சான்றுகள் வச்சிருக்கு. வீடு வாங்கினா செட்டில் ஆயிட்டான், காரு வாங்கினா செட்டில் ஆயிட்டான். இருந்தாலும் ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்துக்கு ஒரு விமான பயணம் என்பது ஒரு பெரிய மைல்கல்லா இருக்கும். எல்லாத்துக்கும் சின்ன வயசுல இருந்தே ஒரு கனவு இருக்கும். விமானம். எனது முதல் விமான பயணம் அது. 30,000 அடிகள் மேல் உலகம் தன் கயமைகளை மறைத்து அப்பழுக்கற்று இருந்தது. இன்னும் தடை செய்யாத பஞ்சு மிட்டாயாய் மேகங்கள் மிதந்து வந்தும் எதுவும் பிடிக்கவில்லை கை குழந்தை ஒன்றுக்கு. அது கரையத் தொடங்கியது. தாயும் தந்தையும் நிறுத்த முடியாத பேரழுகை. சிறுவயது முதல் கிரிக்கெட் போட்டிகளின் நடுவில், கோடை வெப்பத்தில் சைக்கிள் மிதித்தலின் இடையில், கணக்கு பாட வகுப்பின் ஜன்னல் ஓரங்களில், மொட்டை மாடிகளில், பகலில், இரவில், எதற்கென தெரியாது அனிச்சையாய் எத்தனை எத்தனை விமானங்களுக்கோ கையசைத்து வழி அனுப்பியது நினைவுக்கு வருகிறது. எத்தனை குழந்தைகளின் அழுகை அதனால் நிறுத்தப்பட்டதோ. கடைசியா ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன், இந்த நேரத்துக்கு விரும்பல. நம்ம அடுத்த கடைசி தலைப்பு பேச்சுலர் வீடு. இதை பத்தி மேபி குழந்தைங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காது, மேபி ப்ரொஃபசர்கள், மாஸ்டர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம அலுமினி நண்பர்களுக்கெல்லாம் தெரியும். ஹாஸ்டலுக்கும் பேச்சுலர் வீட்டுக்கும் பல ஒற்றுமைகள் உண்டு. ஆனா அதுக்குன்னு தனியாக ஒரு அழகியலும் உண்டு. ஒரு பேச்சுலர் வீட்டோட ஹோம் டூர் எப்படி இருக்கும்? பேச்சுலர் வீடு. கல்யாணம் ஆகாதவனுக்கெல்லாம் வீடு தர முடியாதன கல்யாணமாகியே பிறந்தவரெல்லாம் விரட்டிவிட அலைந்து திரிந்து நாங்கள் பிடித்த வீட்டிற்கு செல்வோம் வருக. செருப்பு குவியலுக்குள் கிடக்கிறதே அதான் சாவி. ஆம், மறைவிடம். அதோ அந்த மூலையில் குப்பை தொட்டி. மக்குவதெது மக்காததெது என அவையே தீர்மானிக்க வாய்ப்பளிப்பது வழக்கம். இங்கு விடுதலை வேண்டி நேற்று சமைத்த பாத்திரங்கள் கைதியாய் ஜல்தாரில். துவைத்த துணிகள் சில மெத்தையில் சில நாற்காலியில், அவைக்கும் ஓய்வு தேவைதானே. மடிக்காத போர்வைகள் துவைக்கவும் இல்லைதான். பிதுங்கியே பல நாள் கிடக்கும் டூத் பேஸ்ட் நாளைக்காவது வாங்கணும். அங்கே ஒருவன் மேலாளரிடம் பாட்டு வாங்குகிறான், இவ்வரையில் ஒருவன் அவன் பாட்டுக்கு உறங்கி தீர்க்கிறான்.
காதல் இழந்தவனுக்கு நடுராத்திரி போதனைகள், போதனைகள் இங்கே விற்கப்படும். இன்னும் தோற்காதவன் அந்த அறையில் அவன் காதலியோடு அலைபேசியில் ஒட்டு கேட்க வேண்டாம் வாருங்கள். இங்கே சமையல் அறையும் உண்டு, அங்கே சாகசங்களும் உண்டு. இதோ இந்த கண்ணாடி குடுவைகள் கண்காணிப்பற்ற முதல் சுதந்திரம் மொட்டை மாடி கேளிக்கைகளாவதன் சாட்சி. காந்தி தன் கழிவறையை தானே கழுவுவாராம். இங்கே யாவரும் காந்தியே, ஆனால் எழுப்ப வெள்ளையர் வேண்டும். ஒன்றாக திரைப்படங்கள் பார்ப்பதுண்டு, ஏனோ அது எதுவாகினும் நகைச்சுவையாகவே ஆவதும் உண்டு. சண்டைகள் உண்டு, பற்பல விவாதங்கள் உண்டு, சோகம் உண்டு, நவீன வறுமை உண்டு, பணியும் உண்டு, அதன் பேர் பிணியும் உண்டு, இந்த முதுகுவலி வேற. இருந்தும் மாத கடைசியிலும் பசியோடு படுத்ததே அன்று. குடும்பம் யாவரும் யாவருக்கும், சாதிகளற்ற மதங்களற்ற மொழிகளற்ற ஓர் குடும்பம். மண்ணில் தான் எத்தனை எத்தனை சொர்க்கங்கள். வாய்ப்புக்கு நன்றி, நன்றி, வணக்கம்.